அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவம் இயல் 2 உரைநடை உலகம் பசிப்பிணி போக்கிய பாவைன்னு சொல்லக்கூடிய நாடகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நுழையும் முன் சொல்லி ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். உலகில் தோன்றிய அனைத்து உயிரினங்களுக்கும் இன்றியமையாதது உணவு. உலக உயிர்கள் அனைத்தும் வாழ்நாள் முழுவதும் உணவு தேடியே உழைக்கின்றன. உணவே உயிர்களுக்கு ஆதாரமாக விளங்குகிறது. தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் இஜகத்தினை அழித்திடுவோம் என்றார் பாரதியார். பசித்திருக்கும் ஒருவனுக்கு உணவளிப்பது உயிர் கொடுப்பதற்கு இணையானது, அதுவே சிறந்த அறமாகும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? மனிதர்களுடைய அடிப்படை தேவை பார்த்தீங்கன்னா 3. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உணவு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா உடை, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இருப்பிடம். இந்த 3 தான் வந்து மனிதர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமான தேவைகளில் 3. ஓகேங்களா? உணவு, உடை, இருப்பிடம், இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மனிதர்களுடைய அடிப்படை தேவை என்ன அப்படின்னு சொல்லி கொஷின் கேட்பாங்க. அப்போது நீங்கள் ஆன்சர் பண்ணணும். உணவு, உடை, இருப்பிடம். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா காட்சி 1 அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பாரதியார் ஒன்று சொல்லியிருப்பார், தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் இஜகத்தினை அழித்திடுவோம் என்றார் பாரதியார். அந்த லைனை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுலேருந்து கொஷின் கன்ஃபார்ம் வரும். ஓகேங்களா? இது வந்து ஒரு முக்கியமான கோடு. ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காட்சி 1ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இடம் பார்த்தீங்கன்னா மணிப்பல்லவ தீவை கொடுத்துருக்காங்க. கதை மாந்தர்கள் பார்த்தீங்கன்னா மணிமேகலை, தீவத்திலகைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மணிமேகலை சொல்கிறா, தனக்குள் எங்கு பார்த்தாலும் வெண்மணல் குன்றுகள், பூத்து குலுங்கும் செடி கொடிகள், அடர்ந்த மரங்கள், இடையிடையே பொய்கைகள், மனதை மயக்கும் காட்சிகள், ஆகா அருமை அருமை. அப்போது அவள் எதிரில் தீவத்திலகை வருகிறாள். தீவத்திலகை, அழகிய பெண்ணே, நீ யார்? இங்கு எப்படி வந்தாய்? மணிமேகலை, நான் பூம்புகார் நகரை சேர்ந்தவள். என் பெயர் மணிமேகலை. மணிமேகலா தெய்வம் என்னை இங்கு கொண்டு வந்து சேர்த்தது. நீங்கள் யார் அம்மா? நீங்கள் எப்படி தீவிற்கு வந்தீர்கள்? தீவத்திலகை, என் பெயர் தீவத்திலகை. நான் இத்தீவையும் இதில் உள்ள புத்த பீடிகையும் காவல் செய்து வருகிறேன். பெருமை மிக்கவர் மட்டுமே இத்தீவிற்கு வந்து இந்த புத்த பீடிகை வணங்க முடியும். நீ அந்த பெருமையை பெற்றிருக்கிறாய். இன்னும் நீ அறிய வேண்டியது ஒன்று உண்டு. மணிமேகலை, அது என்ன அம்மா? தீவத்திலகை, நம் எதிரில் பூக்கள் நிறைந்து விளங்கும் இந்த பொய்கையை பார். பொய்கைன்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா குளம், குளத்தை தான் வந்து பொய்கைன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? பொய்கை என்பதன் பொருள் என்னன்னு கேட்பாங்க. அதுக்கு ஆன்சர் வந்து குளம். ஓகேங்களா? பாருன்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தை வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. இதையும் நோட் பண்ணிக்கோங்க. பார் என்ற சொல்லுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உலகம் என்பது பொருள். பாருன்னு சொல்லக்கூடிய அந்த சொல்லானது பார்த்தீங்கன்னா எந்த நூலில் வந்து இடம்பெற்றிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாணாற்று படையில் வந்து இடம்பெற்றிருக்கு. ஓகேங்களா? இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கோமகி என்று பெயர். இதற்கு கோமகி என்று பெயர். கோ என்றால் பசு, முகி என்றால் முகம். பசுவின் முகம் போன்று அமைந்திருப்பதால் இப்பொய்கை கோமகி என்னும் பெயரை பெற்றது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கோன்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தைக்கு வந்து பசுன்னு சொல்லி மீனிங் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த கோன்னு சொல்லக்கூடிய அந்த சொல்லுக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு மீனிங்கும் இருக்குது. ஓகேங்களா? இதை வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஓரெழுத்து ஓர் மொழின்னு சொல்லுவாங்க. இந்த கோன்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா அரசனை வந்து மென்ஷன் பண்ணும். ஓகேங்களா? கோன்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தைக்கு இன்னொரு மீனிங் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அரசன். ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. நாம் எதிரில் பூக்கள் நிறைந்து விளங்கும் இந்த பொய்கையை பார். இதற்கு கோமகி என்று பெயர். கோ என்றால் பசு, முகி என்றால் முகம். பசுவின் முகம் போன்று அமைந்திருப்பதால் இப்பொய்கை கோமகி என்னும் பெயரை பெற்றது. பொய்கைன்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா குளத்தை வந்து இங்கே குறிக்கிறாங்க. ஓகேங்களா? பொய்கை என்பதன் பொருள் வந்து குளம். ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. மணிமேகலை, ஓ அப்படியா, வடிவத்திற்கேற்ற பெயராக இருக்கிறதே. தீவதிலகை, இப்பொய்கைக்கு வேறு ஒரு சிறப்பும் உண்டு. வைகாசி திங்கள் முழுநிலவு நாளில் இப்பொய்கை நீரின் மேல் ஒரு அரிய பாத்திரம் தோன்றும். அது ஆபுத்திரன் கையிலிருந்த அமுத சுரப்பி என்னும் பாத்திரம் ஆகும். மணிமேகலை, அமுத சுரப்பியா, அதன் சிறப்பு என்ன? தீவதிலகை, அந்த பாத்திரத்தில் இட்ட உணவு எடுக்க எடுக்க குறையாமல் வளர்ந்து கொண்டே இருக்கும். அதனை கொண்டு எத்தனை பேருக்கு வேண்டுமானாலும் உணவளிக்கலாம். மணிமேகலை, அப்படியா, வியப்பாக உள்ளதே. தீவதிலகை, ஆம், அந்த பாத்திரம் தோன்றும் வைகாசி முழுநிலவு நாள் இன்றுதான். இவ்வாறு தீவதிலகை சொல்லிக் கொண்டிருக்கும் போதே பொய்கையின் நீருக்கு மேல் அப்பாத்திரம் தோன்றுகிறது. மணிமேகலை அதனை வணங்கி கையில் எடுக்கிறாள். தீவதிலகை, மணிமேகலையே, உயிர்களின் பசி போக்கும் அமுத சுரப்பியை நீ பெற்றுள்ளாய். இனி உலக உயிர்களுக்கு பசி இல்லாமல் போகும்படி உணவு வழங்கி உயர்வு பெறுவாயாக அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மணிமேகலை தீவதிலகை வணங்கி அமுத சுரப்பியுடன் விடை பெறுகிறாள். பூம்புகாருக்கு திரும்புகிறாள். ஆதிரையிடம் உணவு பெற செல்கிறாள். காட்சி 2. இடம் ஆதிரையின் இல்லம். கதை மாதர்கள். ஆதிரை, மணிமேகலை. ஆதிரையின் வீட்டு வாயிலில் மணிமேகலை கையில் அமுத சுரப்பியுடன் வந்து நிற்கிறாள். ஆதிரை, யார் நீங்கள்? மணிமேகலை, இவ்வூரில் வாழ்ந்த கோவலன் மாதவி ஆகியோரின் மகள் நான். உங்களின் சிறப்பை அறிந்து இப்பாத்திரத்தில் உணவு பெற வந்தேன். ஓ, நீங்கள் தான் மணிமேகலையா? உங்கள் பெற்றோரை பற்றி அறிவேன். உங்களை இன்றுதான் காண்கின்றேன். இது என்ன பாத்திரம்? மிகவும் அழகாக இருக்கிறதே. மணிமேகலை, இது அல்ல அல்ல குறையாமல் உணவு வழங்கும் அமுத சுரப்பி ஆகும். ஆதிரை, இப்பாத்திரம் உங்களுக்கு எப்படி கிடைத்தது? மணிமேகலை மணிப்பல்லவ தீவில் அமுத சுரப்பி பெற்ற வரலாற்றை கூறுகிறாள்.
ஆதிரை வியப்புடன், அப்படியா? அமுத சுரப்பியின் சிறப்பை வந்து அறிந்தேன். அதில் இப்போதே உணவிடுகின்றேன். ஆமாம், இதை கொண்டு என்ன செய்வீர்கள்? மணிமேகலை, அன்பிற்குரிய ஆதிரையே, ஏழை மக்களின் பசியை போக்குவதே மேலான அறம். உணவு கொடுத்தவர்கள் உயிர் கொடுத்தவர்கள் என்பதை உணர்ந்துள்ளேன். அதனால் இந்த பாத்திரத்தில் இருக்கும் உணவை பசியால் வாடும் மக்களுக்கெல்லாம் வழங்கப் போகின்றேன். ஆதிரை, மிகவும் மகிழ்ச்சி. உங்கள் அறம் செழிக்கட்டும், மக்களின் பசி நோய் ஒழியட்டும். இதோ இப்போதே அமுத சுரப்பில் நான் உணவிடுகின்றேன். ஆதிரை அமுத சுரப்பில் உணவிடுகிறாள். மணிமேகலை அமுத சுரப்பை கொண்டு உடல் குறையற்றோர், பிணியாளர், ஆதரவற்றோர் ஆகியோருக்கு உணவளிக்கிறாள். பின்னர் பூம்புகாரில் உள்ள சிறைச்சாலைக்கு சென்று அங்கு உள்ளவர்களுக்கும் உணவிடுகிறாள். காட்சி 3. இடம் அரண்மனை. கதை மாந்தர்கள் சிறைக்காவலர், மன்னர், மணிமேகலை. சிறைக்காவலர், வேந்தே வணக்கம். இன்று காலை நம் சிறைச்சாலைக்கு இளம்பெண் ஒருத்தி வந்தாள். அவள் கையில் ஒரு சிறிய பாத்திரம் இருந்தது. அந்த சிறிய பாத்திரத்திலிருந்து உணவை அள்ளி அள்ளி சிறையில் இருந்த அனைவருக்கும் வழங்கினாள். ஆனால் அந்த பாத்திரத்தில் இருந்த உணவு குறையவே இல்லை. மன்னர் வியப்புடன், என்ன, ஒரு சிறிய பாத்திரத்திலிருந்து உணவு எடுத்து அத்தனை பேருக்கும் வழங்கினாளா? அப்பெண்ணை உடனே அழைத்து வா. சிறைக்காவலர், ஆகட்டும் மன்னா. சிறைக்காவலர்கள் மணிமேகலை மன்னரிடம் அழைத்து வருகின்றனர். மணிமேகலை மன்னரை வணங்கி, அருள் உள்ளம் கொண்ட அரசே வணக்கம். மன்னர், இப்பெண்ணே நீ யார்? உணவு அள்ள அள்ள குறையாத இப்பாத்திரத்தின் பெயர் என்ன? அது உனக்கு எப்படி கிடைத்தது அப்படின்னு சொல்லி கொஷின் கேட்குறாரு. வேந்தன் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைக்கு வந்து அரசன் என்பது பொருள். ஓகேங்களா? மன்னன்னாலும் அரசன் தான், கோன்னு சொன்னால் கூட அது அரசன் தான். ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. பெண்ணே நீ யார்? உணவு அள்ள அள்ள குறையாத இப்பாத்திரத்தின் பெயர் என்ன? இது உனக்கு எப்படி கிடைத்தது? மணிமேகலை தனக்கு அமுத சுரப்பி கிடைத்த வரலாற்றை கூறுகிறார். மன்னர் மிக்க மகிழ்ச்சியுடன், மாதவம் செய்தவளே, இந்த உலக மக்களின் பசிப்பினை தீர்க்கும் பாங்குடை அறத்தை செய்கிறாய். நான் உனக்கு செய்ய வேண்டிய உதவி ஏதேனும் இருக்கிறதா அப்படின்னு சொல்லி கொஷின் கேட்குறாங்க. மணிமேகலை, அன்பால் ஆட்சி செய்யும் அரசே, சிறைச்சாலையில் தண்டனை பெற்றுள்ளவர்கள் திருந்தி வாழ வழி காண வேண்டும். சிறை கோட்டம் அறக்கோட்டமாக மாற வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மன்னர், அதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும்? மணிமேகலை, வாழ்க்கைக்கு அறம் சொன்ன வள்ளுவர் வாழ்ந்த நாடு இது. புத்தர் பிறந்து அறம் போதித்த பூமி இது. எவை நன்மைகள் எவை தீமைகள் என்பவற்றை எல்லாம் தக்க அறிஞரை கொண்டு சிறையில் உள்ளவர்களுக்கு எடுத்து கூற வேண்டும். மேலும் அவர்களுக்கு பெற்றோரை மதித்தல், முதியோரை பேணல், உறவினர்களை அரவணைத்தல் போன்றவற்றை வலியுறுத்தும் அறநெறி கல்வியை அளிக்க வேண்டும். இதுவே என் வேண்டுகோள் மன்னா. மன்னர், நல்லறம் புரியும் நங்கையே, உன் வேண்டுகோள் அனைத்தையும் வந்து நடைமுறைப்படுத்த ஆணையிடுகின்றேன். நீ வாழ்க, உன் அறம் வளர்க. மணிமேகலை, நன்றி மன்னா, வணங்கி விடைபெறுகிறாள் அப்படின்னு சொல்லி இந்த லெசனை முடிக்கிறாங்க. இதில் ஒரு கூடுதல் தகவல் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த நூலில் தான் பார்த்தீங்கன்னா திருக்குறளை வந்து பொருளுரை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஓகேங்களா? திருக்குறளை வந்து பொருளுரை அப்படின்னு சொன்ன நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலை. ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. இது ஒரு கூடுதல் தகவல். திருக்குறளை வந்து பார்த்தீங்கன்னா பொருளுரை அப்படின்னு சொல்லி சொன்னது எதுன்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலைன்னு சொல்லக்கூடிய இந்த நூல் தான் வந்து சொல்லியிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருவள்ளுவரை வந்து பார்த்தீங்கன்னா பொய்யில் புலவர் அப்படின்னு சொன்னது எந்த நூல் தெரியுமா? அதுவும் மணிமேகலை தான். நோட் பண்ணிக்கோங்க. இந்த நூலில் வந்து திருவள்ளுவரை வந்து பார்த்தீங்கன்னா பொய்யில் புலவர், பொய்யில் புலவர் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி திருக்குறளை வந்து பார்த்தீங்கன்னா பொருளுரை அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இது ஒரு கூடுதல் தகவல், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது சிலப்பதிகாரத்தை மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா 30 காதைகளை வந்து கொண்டது. ஓகேங்களா? சிலப்பதிகாரத்தினுடைய தொடர்ச்சின்னு சொல்லி மணிமேகலையை சொல்லுவாங்க. ஏன்னா இரட்டை காப்பியங்கள் எது? சிலப்பதிகாரமும் மணிமேகலை. ஓகேங்களா? அதே மாதிரி தமிழுக்கு கதி வந்து எதுன்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கம்பராமாயணம் திருக்குறளை சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த மணிமேகலையை பற்றி டீட்டெயிலாக தனியாக வீடியோ போடுறேன், அதில் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இங்கே சிலப்பதிகாரம் கதை தெரிஞ்சாதான் மணிமேகலை கதை உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? மணிமேகலை கதையை வந்து புரிஞ்சாதான் இப்போ நான் நடத்தின இந்த லெசன் புரியும். ஆனால் இப்போது அதுக்கு டைம் இல்லை. நமக்கு இந்த பாடத்தில் கொடுத்துருக்க பகுதியை மட்டும் நான் படித்து காமிச்சிட்டேன். இந்த சிலப்பதிகாரத்தை பற்றியும் மணிமேகலை பற்றியும் தனித்தனியாக வந்து வீடியோ போடுவேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? அதை பார்த்துட்டு அப்புறமா வந்து இந்த வீடியோ பாருங்கள். ஓகேங்களா? இப்போதைக்கு நான் படித்து காமிச்சதை மட்டும் வந்து ஒரு டாட்டி கேட்டு வச்சுக்கோங்க. இதுலேருந்து தான் பார்த்தீங்கன்னா வரப்போகிற எக்ஸாமில் வந்து கொஷின் வந்து கேட்பாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கற்பவை கற்றபின் சொல்லி ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. உலக உணவு நாள் வந்து எப்போ கொண்டாடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 16ஆம் தேதி வந்து கொண்டாடுறாங்க. நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அக்டோபர் 16ஆம் தேதி. ஓகேங்களா? அதுக்கப்புறம் மதிப்பீடுன்னு சொல்லி ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க. மணிமேகலா தெய்வம் மணிமேகலை அழைத்து சென்ற தீவு எதுன்னு கேட்குறாங்க. அதுக்கு ஆன்சர் வந்து மணிப்பல்லவ தீவு, குறில் ஈ. மணிமேகலை கையில் இருந்த அமுத சுரப்பில் உணவிட்ட பெண் எது யாருன்னு கேட்குறாங்க. அதுக்கு ஆன்சர் வந்து ஆதிரை. ஓகேங்களா? சொற்றொடர் அமைத்து எழுதுக அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேங்களா? இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா செடி கொடிகள். மணிப்பல்லவ தீவில் வந்து செடி கொடிகளை பார்த்து மணிமேகலை வந்து ரசித்தாள் அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. அந்த அமுத சுரப்பின்னு சொல்லக்கூடிய பாத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா வைகாசி திங்கள் முழு நிலவு நாளில் தான் வந்து தோன்றும் அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. மணிமேகலை வந்து அமுத சுரப்பியை பெற்றாள் அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மணிமேகலை வந்து தனக்கு கிடைத்த அமுத சுரப்பியை வைத்து நல்லறம் புரிந்தாள் அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. ஓகேங்களா? குருவினா கொடுத்துருக்காங்க. அமுத சுரப்பின் சிறப்பு யாது? கோமகி என்பதன் பொருள் யாது? சிறுவினா மணிப்பல்லவ தீவு எவ்வாறு காட்சியளித்தது? மணிமேகலை மன்னரிடம் வேண்டியது யாது?
சிந்தனை வினா, அரசியல்கள் என்று நீங்கள் எவற்றையெல்லாம் கருதுகிறீர்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எண்ட் ஆகுது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நான் நடத்துனது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். நான் மணிமேகலையை பற்றி டீட்டெயிலாக வந்து ஒரு தனியாக வீடியோ பண்ணுறேன். ஏன்னா இந்த கதை வந்து ரொம்ப பெருசு. அதை வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஷார்ட்டாக சொல்ல முடியாது. அதுக்குன்னு சொல்லி ஒரு தனியாக வீடியோ போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். அப்போ வந்து இதை பற்றின கூடுதல் தகவலை வந்து இன்னும் நான் எக்ஸ்ட்ரா சொல்கிறேன். அதை நீங்கள் வந்து தனியாக நோட் போட்டு எழுதிக்கோங்க. ஏன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஐம்பெரும் காப்பியங்கள் சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் இருக்குது. ஓகேங்களா? ஐம்பெரும் காப்பியங்கள் பற்றின கொஷின் இல்லாத எந்த எக்ஸாமும் இல்லை. எல்லா எக்ஸாம்லேயும் பார்த்தீங்கன்னா ஐம்பெரும் காப்பியங்களை பற்றி கேட்பாங்க. ஓகேங்களா? அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக வந்து ஒரு தனி வீடியோவிலே பார்க்கலாம். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலான்னு இருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நான் நடத்துனது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ அடுத்து அடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.